பெரும்பாலான பொதுமக்கள் Rahul Gandhi யை ஒரு பாரம்பரிய அரசியல் குடும்பத்தின் மகன், நாடாளுமன்ற உறுப்பினர், நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சி தலைவர் என பயம், மரியாதை என விலகி நிற்காமல் Rahul Gandhi யை தங்களுள் ஒருவராக, தங்களது நண்பராக, சகோதரனாக, தங்களது இன்னல்களை போக்க வந்துள்ள ஆபத் பாந்தவனாக, தங்களுக்காக குரல் கொடுக்கும் சக மனிதராக நினைக்கின்றனர். இது ராகுல் மீது மக்களுக்கு ஒரு அந்யோன்யத்தை உருவாக்குகிறது. எனவே முதியவர்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என அனைவரும் Rahul Gandhi மீது மிகுந்த அன்பை காட்டும் நிகழ்வுகளை தற்போது Rahul Gandhi தலைமையில் நடைபெற்று வரும் Bharat Jodo நியாய யாத்திரையில் பரவலாக காண முடிகிறது. அந்த வகையில் Rahul Gandhi இன் யாத்திரை அஸ்ஸாமில் இருந்தபோது அங்கு அவர் பாத யாத்திரையாக மக்களை சந்தித்தபடி வந்தார். அப்போது அங்கு ஒரு இடத்தில் கூட்டமாக குழுமியிருந்த பெண்கள் Rahul Gandhi யை பார்த்ததும் மகிழ்ச்சியில் அவரை சூழ்ந்து கொண்டனர். அவரை அரவணைத்துக் கொண்டனர். அவரது கையை எடுத்து தங்களது தோளில் போட்டுக்கொண்டு புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டனர். Rahul Gandhi யும் தமது அஸ்ஸாமிய சகோதரிகளோடு தனது அன்பை பகிர்ந்து கொண்டார். இந்த காட்சிகள் பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.
Thank you.